தமிழ்நாடு விவசாயிகள் தொழிலாளர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பிக்கை உள்ள தோழமை கட்சியாக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்களில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைத்த பொழுதும், கடைசி தேர்தலில் கடந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கிடைக்காத போதும் எந்த சலனமும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக அணியில் விவசாயிகள் தொழிலாளர் கட்சி தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணியின் வெற்றிக்கு களப்பணி ஆற்றுவது என்று ஏற்கனவே எங்களுடைய செயற்குழு கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறோம். அதை போல இன்றைக்கு இந்தியா மிகப்பெரிய நெருக்கடியான நிலையில் இருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு, சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டிய மிகப்பெரிய கடமை ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலை பொறுத்த மட்டில் கட்சி தேர்தலாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கக்கூடாது. ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய, சர்வாதிகாரத்தை வீழ்த்தக்கூடிய, மாநில உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய, சுயமரியாதை சமூக நீதியை போற்றி பாதுகாக்கக்கூடிய ஒரு தேர்தலாக தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த வாக்காளர்களும் கருதி அதற்கான களம் திராவிட முன்னேற்ற கழக அணி என்பதை நினைவில் கொண்டு அந்த அணியின் வெற்றிக்கு பணியாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை விவசாயிகள் தொழிலாளர் கட்சியின் சார்பில் நான் இந்த நேரத்தில் வைக்கிறேன். அதே போல இன்றைக்கு இந்தியாவிலேயே பல்வேறு வகையான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சட்டங்களை அமைத்து வாரியங்களை அமைத்து பாதுகாத்த பெருமை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு உண்டு. இன்றைக்கு தொழிலாளர் துறையின் கீழ் அது கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், ஆட்டோ ஓட்டுபவர்கள், அறநாளிகள், அரவாணிகள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கை, இப்படி எல்லா வகையான மாத சம்பளம் பெறாத கோடிக்கணக்கான தொழிலாளியை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசு, ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆகவே அதில் இன்றைக்கு அந்த வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நான் கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் முடங்கி கிடந்த வாரியம் இன்றைக்கு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் ஆலோசனை அடிப்படையில் பல்வேறு புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்படுவதுடைய விளைவாக இந்த ரெண்டாண்டு காலத்தில் இருபத்தைந்து லட்சம் உறுப்பினர்கள் புதிதாக வாரியத்தில் சேர்ந்து பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒருவேளை மீண்டும் மோடி ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்றால் இந்த வாரியங்கள் எல்லாம் கலைக்கப்பட்டு ஒன்றியத்தின் கீழ் கொண்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய பேராபத்து இருக்கிறது. ஆகவே அதை தடுத்து நிறுத்த வேண்டுமேயானால் ஒன்றியத்தில் மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாது. இந்தியா கூட்டணி மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு ஏற்றால்தான் மறுக்கப்பட்ட சட்டங்கள் மீண்டும் கொண்டு வரப்படும், தொழிலாளர்களுக்கான உரிமைகள் நிலைநாட்டப்படும், மக்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும், ஜனநாயகம் உயரும், சர்வாதிகாரம் வீழ்த்தும். அதற்கான களப்பணியை விவசாயிகள் தொழிலாளர் கட்சி மேற்கொள்ளும். நன்றி, வணக்கம்.